பாரதிய ஜனதா கட்சி kovai நகர் மாவட்டம் கவுண்டம்பாளையம் சட்டமன்றத்தினுடைய பிஎல்ஏ ஒன் ஆர் நந்தகுமார். நான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே பிஎல்ஏ டூ அப்படின்னு பூத் லெவல் ஏஜென்ட் அப்படிங்கிற ஒரு படிவத்தை வந்து இங்கே நம்மளுடைய தாசில்தார் ஆஃபீஸில் நம்ம கொடுத்துருந்தோம், எலெக்ஷன் ஆஃபீஸில் நம்ம கொடுத்துருந்தோம் ஆறு மாசத்துக்கு முன்னாடி. ஆனால் ஸ்டில் இந்த நிமிஷம் வரைக்கும் அது வந்து அப்டேட் ஆகலை. அந்த பிஎல்ஏ டூ என்ன அப்படின்னம்னா எல்லாத்துக்குமே தெரியும் உங்களுக்கு. ஒரு பிஎல்ஏஓ அதிகாரி வருவாங்க. அந்த பிஎல்ஏஓ அதிகாரிக்கு வீடு வீடாக கூட்டிட்டு போய் சப்போர்ட் பண்ணி எல்லா ஓட்டர்ஸையும் சேர்த்தறதுக்கு எல்லா கட்சியிலிருந்தும் பிஎல்ஏ டூ போடுவாங்க. அப்படி போடப்பட்ட அந்த பிஎல்ஏ டூனுடைய நானூத்தி ஐம்பத்தோரு பூத்துக்கு கொடுத்ததுல இது வரைக்கும் அப்டேட் பண்ணாம இருக்காங்க. இது சம்பந்தமா இந்த கடைசியா ஒரு பத்து நாள்ல ரெண்டு மெயில் அபிஷியலா இருக்கக்கூடிய இந்த அதிகாரி இஆர்ஓ அப்படிங்கிற அதிகாரிக்கு நம்ம ரெண்டு மெயில் அனுப்பிச்சோம். சார் ரிக்வஸ்ட் பண்ணி இந்த பாரதிய ஜனதா கட்சியோட பிஎல்ஏ டூ வந்து நீங்க உடனடியாக அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா நேத்து ஒரு மெயில் அனுப்பிச்சோம். அது வரைக்கும் இந்த ஸ்டில் இந்த நேரம் வரைக்கும் அந்த அப்டேட் பண்ணாம இருக்காங்க. எங்க இது வந்து பிஎல்ஏ டூ அப்படிங்கிறது ஒரு சர்வீஸ், ஒரு ஓட்டர்ஸை வந்து சேர்த்து அதிகாரிகளுக்கு உதவி பண்றதுக்காக. அப்படிப்பட்ட ஒரு சர்வீஸ் பண்றதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்காரர் ரெடியா இருக்கும் பொழுது அதை ஆத்தரைஸ் பண்றதுக்கு ஏஸ் அ ரூல், அந்த ரூல் பிரகாரம் அவங்க அப்டேட் பண்ணி வெளியே தெரியற மாதிரி இருக்கணும். எல்லா வெப்சைட்ல போய் பார்த்தா தெரியற மாதிரி இருக்கணும். அது தெரியாதனால இது வரைக்கும் அது ஒரு உரிமை, அதுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்காம அப்டேட் ஆகாம இருக்குது. இதை கண்டிச்சு அதிகாரி விட்ட பல முறை நான் இங்க வந்துட்டு போனேன், எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை. இன்னைக்கு வந்து கீழே அமர்ந்து அவர்களுக்கு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சா தான் நான் போவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய தாசில்தார் அந்த தேர்தலினுடைய ஒன் ஆஃப் the officer அவர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணதுனால சார் இன்னைக்கு ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல வந்து நான் கண்டிப்பா இது பண்ணி கொடுக்குறேன், அப்டேட் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு. ஒண்ணுமே இல்லை, பாஸ்வேர்டு இல்லை அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்லி அவாய்ட் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி யாருடைய தூண்டுதல்ல இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கக்கூடிய பிஎல்ஏ டூவை அந்த வேலை செய்யறதுக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இந்த அதிகாரிகள் நினைக்கிறாங்களா அப்படிங்கிறது கஷ்டமான வருத்தமான செய்தியா இருக்கு.
நான் பாஜக தவிர திமுக மற்ற கட்சிகளுக்கு கொடுத்துருக்காங்களா?
எல்லா கட்சியினுடைய பிஎல்ஏ டூவும் அப்டேட் ஆகிருக்குது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிஎல்ஏ டூ மட்டும் கவுண்டம்பாளையம் தொகுதியில அப்டேட் ஆகாம இருக்கு.